இந்த முதல்ல இந்த நிகழ்ச்சியை இந்த அரங்கில் வந்து இந்த முதல் முறை இன்றைக்கு இந்த நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகிறேன். வந்து ரொம்ப நேரம் செலவிட முடியல, ஏன்னா வேறு ஒரு இதுக்கு போயிட்டு வந்ததுனால வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு மனதுக்கு நிறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் நூலகத்தை பற்றி இவர் தினேஷ்கிட்ட கேள்வி பண்ணேன், யார் வரா, எப்படி வரா, எவ்வளோ பேர் வராங்க, என்ன மாதிரி நூல்கள் இங்கே படிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதெல்லாம் கேட்ட பொழுது ஒரு முயற்சி செய்கிறோம். நமது பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டது போல் இது வந்து ஒரு அறிவார்ந்த சமூகமாக மாற வேண்டும் என்று சொன்னால் இது வந்து நூல் நிலையம் வழியாகத்தான் அது நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போது இந்த பெரிய முயற்சி ஒன்று, அதற்கு பிறகு இது நூல்களை வாங்குவதற்கு அத்தனை நாட்கள் அதற்கு செலவிட்டிருக்கிறோம். சென்னையில் நான் கலைஞர் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தான் அதற்கான இயக்கம் இயங்கிக் கொண்டிருந்தது. அதில் வாரத்தில் 3 நாள் அங்கே போய் உட்கார்ந்து இத்தனாயிரம் புத்தகங்களை செலக்ட் செய்வது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது பெரிய வேலை. அதற்கு வந்து எல்லா கேட்டலாகையும் பார்த்து அதில் இருக்கக்கூடிய முக்கியமான புத்தகங்களை தேர்ந்தெடுத்து, நான் மட்டுமல்ல, நான் வந்து பொருளாதாரம் குறித்தும் என்னை போல் இன்னும் ஒரு 13 பேர் வெவ்வேறு துறைகளிலிருந்து வந்து உட்கார்ந்து அந்த நூல்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒதுக்கப்பட்ட பணம் எவ்வளவு, இது இருக்கக்கூடிய இடம் எவ்வளவு, நம்ம வாங்கியிருக்கிற நூல் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியல. பண்ண முடியாத போது அதில் பெரிய தலைவலி என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா தமிழ் நூல்கள் தான். அது ரொம்ப சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருந்தாலும் நான் சொல்லி தான் தீர வேண்டும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டைட்டில்னு எடுத்து அதை நம்பி வாங்கிட முடியாது. அதில் எத்தனை டூப்ளிகேட் இருக்குன்னு நமக்கு தெரியாது. 10 டூப்ளிகேட்டாக, 15 டூப்ளிகேட்டாக, வெவ்வேறு பதிப்பகங்கள் என்னென்னமோ போட்டு ஏகப்பட்ட சிக்கல்கள் எல்லாத்தையும் கலைந்து இதை எப்படியாவது ஒரு வழியாக கொண்டு வந்து சேர்க்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு வேலையாக மாறிவிட்டது. ஆனால் ஒரு பெரிய ஒரு பாடம் நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்கேலில் வாங்கும்போது தான் நமக்கு தெரியும் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்ட்டு. நம்ம தமிழில் வந்து பதிப்பிக்கிறோம், இவ்வளோ புத்தகம் போடுறோம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த மாதிரி மொத்தம் 60,000 டைட்டில் தேர்த்த முடியும். மொத்த டைட்டில் இருக்குல்ல, இது வரைக்கும் வந்திருக்கிறதுல 60,000 டைட்டில் தேர்த்த முடியும் நம்மளால். நம்ம 10 லட்சம் புக்கு வாங்கணும்னு நினச்சோம்னா கூட வாங்க முடியும் நம்மளால். அதுதான் இன்றைய நிலவரம். அந்த வகையில் ஒன்று. ரெண்டாவது வந்து பேராசிரியர் பேசும்போது எனக்கு நன்றி தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முன்னெடுப்பு அப்படிங்கிறது. அந்த முன்னெடுப்புக்கெல்லாம் காரணம் வந்து என்ன, 100 ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த சமுதாயம் வந்து ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக மாற வேண்டும் என்று. நேற்று ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டேன். நம்ம சுபவீ இருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு திராவிட இயக்கத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மூவருக்கு அவருடைய இயக்கம் சார்பாக பரிசளிக்கும் விழா. அதில் வாலாசா வல்லவன் வந்து அவர் ஒரு விருதாளி. அவர் ஏற்புரை நிகழ்த்தும் போது ஒரு விஷயம் சொன்னார். எப்படி வந்து நம்ம இவ்வளவெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் வைத்திருக்கிறோம் என்று நாம் மிகவும் அமைதியாக தெரிந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்ன ஷாக்கிங்காக இருந்தது, நான் பல மேடைகள் நான் பேசியிருப்பேன், கருப்பழனியப்பன் பேசியிருப்பார், பல பேர் பேசியிருக்கோம். என்ன பேசியிருக்கேன்னா, ஆரம்ப கல்விக்கு வந்து காமராசர் வந்து மிகப்பெரிய அளவில் வேலை செஞ்சார். மேலே என்ன அவர் என்ன புள்ளிவிவரம் சொல்கிறார் என்று சொன்னால், பனகலரசர் வந்து இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியினுடைய ஆட்சி காலத்தில் முதலமைச்சராக இருந்தபோது பிரசிடென்சியில் அவர் துவக்கிய பள்ளிகளின் எண்ணிக்கை, ஆரம்ப பள்ளிகளின் எண்ணிக்கை வந்து 19,000 பள்ளிகள்.
அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் துவக்கியது வந்து அடுத்து 12,000 பள்ளிகள். அப்போ எவ்வளோ பள்ளிகள் திறந்திருக்காங்கன்னு பாருங்கள். அதற்கு பிறகு ராஜாஜி பள்ளிகளை மூடியிருக்கிறார் நிதி பற்றாக்குறை காரணம் காட்டி. அப்பொழுது காமராசர் வந்து முதல்வராகும் வாய்ப்பு வருகிறது. காமராசர் வந்து குத்தூசி குருசாமி மூலமாக பெரியாருக்கு ஒரு செய்தி சொல்லி அனுப்புகிறார். இந்த மாதிரி பெரியார் என்னை ஆதரிக்கிறார் என்று சொன்னால், பெரியார் வந்து காங்கிரஸ் விட்டு வெளில வந்துட்டாலும் காங்கிரஸ்குள்ளே அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்கன்னாக்க நான் வந்து போட்டியிட தயாராக இருக்கிறேன்னு சொன்ன பொழுது பெரியார் என்ன சொல்லி அனுப்புகிறாருன்னு சொன்னால், 2 கண்டிஷன். ஒன்று வந்து மூடப்பட்ட பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும், இன்னொன்று குலக்கல்வி திட்டம் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். அந்த 2 கண்டிஷனுக்கும் ஒத்து வருகிறது என்று சொன்னால் எனது ஆதரவு உண்டு என்று தெரிவித்து, அதன் பிறகு அவர் 9 ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக செயலாற்றி மூடப்பட்ட பள்ளிகள் அனைத்தையும் திறந்தது. அப்படிதான் ஆரம்ப கல்வி வந்து நம்ம எல்லோருக்கும் வந்து சேர்ந்தது அப்படிங்கிறது. சரி, அந்த கதை இப்போ ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த நூலை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா, முத்துகிருஷ்ணன் வந்து இந்த போராட்டங்களின் வரலாறு அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை எழுதி, அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் இந்த புத்தகம் எனக்கு தான் வந்து என்னது அதை டெடிகேட் பண்ணுறது, சமர்ப்பணம் அது பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அதில் வந்து எழுதிக்கூடிய வாசகங்கள் பார்த்தா இந்த மாதிரி யாரோ நேற்று படித்து பார்த்து என்ன சொன்னாங்க, என்ன உன்னை போய் வந்து ரௌத்திரமாக பேசுகிறான்னா சொல்லி எழுதிட்டாரு, நீ ரௌத்திரத்தெல்லாம் விட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் இருக்கிறது என்று சொன்னால், நமது பேராசிரியர் பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டது போல் வந்து ஒரு 10 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட வந்து இந்த தொலைக்காட்சி அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக வளர்ந்த பொழுது, அது முன்னாடி எழுதிக்கிட்டு தான் இருந்தேன் நான். அப்பப்போ எப்போயாவது எழுதுவேன், தொடர்ந்துலாம் எழுத மாட்டேன், எப்போயாவது எழுதுவேன். அதுவும் எனது பத்திரிகை நண்பர்கள் என்னை மிகவும் வற்புறுத்தி என்னிடம் வந்து ஒரு எழுத்தை கட்டுரையாக வாங்குவது என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய வேலை. என்னை கெஞ்சணும், மிரட்டணும், விரட்டணும் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் வந்து தான் கொடுப்பேன். என்ன ஒரு என்னைக்காவது ஒரு மூடு இருக்கும் பொழுது உடனே எழுதி உடனே கொடுத்துறது அப்படிங்கிற பழக்கமே இல்லை என்கிட்ட. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அந்த நண்பர்கள் தான் என்ன கேட்டீங்கன்னா, எழுத்துறையில் இருந்த நண்பர்கள் தான் தொலைக்காட்சியெலாம் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அவர்கள் அங்கு நகர்ந்தார்கள். அங்கு நகர்ந்த போது அவர்கள் வந்து என்னை வந்து நீ வந்து இங்கே விவாதத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் எப்படி பேச ஆரம்பிச்சேன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அப்படின்னா பட்ஜெட்னு ஒன்று வருது இல்லை, இந்த பட்ஜெட்னு வரும்போது பட்ஜெட்டை பற்றி உடனே பேசணும். தொலைக்காட்சியில் தான் பெரிய வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரிண்ட்டில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாத்தையும் படித்து பார்த்து யோசித்து அடுத்த நாள் எழுதி எடிட் பண்ணி எல்லாம் பண்ணிடலாம். இது எப்படின்னா கரண்ட்டில் போகும், லைவில் பேசணும். நீங்கள் லைவில் பேசணும் அப்படின்னா பட்ஜெட்னா என்னன்னு தெரியணும், போன வருஷம் என்ன நடந்ததுன்னு தெரியணும், அந்த பொருளாதாரத்தை வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல தெரியணும். அது எப்படியும் எனக்கு அந்த கலை கொஞ்சம் வந்தது. என்ன வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கே தெரியாது என்னால் அது மாதிரிலாம் பேச முடியும்னு சொல்லி. நான் வந்து லைவில் என்னால் கிடுகிடுன்னு பேச முடிஞ்சது, முக்கியமான புள்ளிவிவரங்களை எடுத்து சொல்ல முடிஞ்சுது. அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மாற்றம் நிகழ்கிறது. அதாவது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் இந்த வலதுசாரி ஆட்சியாளர்கள் வந்ததற்கு பிறகுதான் நான் ரொம்ப காத்திரமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்னால் நான் பேசியதெல்லாம் அவர்களுக்கு நினைவில் இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, அப்போ சன் தொலைக்காட்சி மட்டும்தான் இருந்தது. சன் தொலைக்காட்சியில் நான் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இப்பொழுது இல்லை. அப்போ யூடியூப் கிடையாது, அதனால யாரும் போடல. அவங்க சன் தொலைக்காட்சி வந்து ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேப்பெல்லாம் அனாவசியமாக வச்சுட்டு இருக்கலாம், தேவையில்லாத அப்படின்னு சொல்லிட்டு பழைய டேப்பெல்லாம் அழைச்சி வச்சு புதுசு புதுசாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மாதிரி டிஜிட்டல் கிடையாது, அப்போல்லாம் டேப் தான். அதனால் அந்த பேச்செல்லாம் போய்விட்டது. அப்போ யூபிஏ அரசாங்கம் இருக்கும்பொழுது யூபிஏ அரசாங்கத்தை நான் எவ்வளோ கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறேங்கிறதெல்லாம் இப்போ அந்த சான்றுகள்லாம் இல்லை. ஆனால் நான் அப்பொழுதிலிருந்து அந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கொண்டே தான் இருந்திருக்கிறேன். இப்பொழுது ஏன் பேசுவதில்லை என்று சொன்னால், இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பிறகு முதலமைச்சர் என்னை கூப்பிட்டு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் குறைத்துக் கொள்ளுங்கள், அதுக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னதுனால இப்பொழுது நான் எந்த விவாதத்திலும் பங்கேற்பதில்லை. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னாக்க முதல் 5 நிமிடமோ அல்லது 10 நிமிடமோ விவாதத்தில் பங்கேற்காமல் அந்த விஷயம் என்ன என்பதை மட்டும் சொல்லுகிற ஒரு விண்டோ அதில் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுவோனாக இப்பொழுது என்னை நான் சுருக்கி கொண்டிருக்கிறேன். அது வந்து இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய கட்டாயத்தின் காரணமாக. ஏன்னா ஒரு தலைமை செயலாளர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நான் அரசை பிரதிநிதித்துவப்படுத்த கொடுத்தார் நான் என்ன செய்ய முடியாது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதில் இன்டல்ஜ் ஆக முடியாது. என்ன இன்டல்ஜ் ஆக முடியாது? போய் ஏட்டிக்கு போட்டி பேசுகிற இடத்துல போய் நான் நின்றுட்டு அதுக்கு பதில் சொல்வது அப்படிங்கிறது வந்து பொருத்தமாக இருக்காது. அப்படிங்கிறதுனால நான் அதற்கு செல்வதற்கு எனக்கு தடை இருக்கிறதுனால நான் இப்போ அந்த வேலையெல்லாம் செய்ய முடிவதில்லை. எழுதுறதும் அதே மாதிரி தான், ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக தான் எழுத முடியும். அதனால் அதுவும் செய்ய முடியாமல் ஒரு சூழல் இருக்கிறது. அதெல்லாம் நான் கொடுக்க வேண்டிய விலைகள் எதற்கு இதற்கு இந்த மாதிரி சில வேலைகள் செய்யணும்னா அந்த வேலையை செய்ய முடியல. இந்த நூலகத்துக்கு நூல் வாங்குற பொறுப்பு நமக்கு வந்து சேருது. 60,000 நூல்கள் நீங்கள் செலக்ட் பண்ணலான்னு அந்த பொறுப்பு வரும்பொழுது அந்த மற்ற வேலையை நம்மளால் செய்ய முடியாமல் போகிறது. அது வந்து ஒரு பிரச்சனை தான். வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் எல்லா சமயத்துலையும் எல்லாத்தையும் கிடைச்சிட முடியாது இல்லை நமக்கு. ஏதோ ஒன்றுக்கு ஏதோ ஒரு விலையை கொடுக்க வேண்டிய ஒரு காலம். சரி, இப்போ இந்த நூலை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னோம்னா, முத்துகிருஷ்ணன் வந்து இந்த நூலை எழுதிவிட்டு நான் வந்து இந்த மதுரை புத்தக விழா கேபி எந்த நூல் புத்தக விழாவுக்கும் மதுரைக்கு அழைக்கலன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன அழைச்சாங்க, அதனால முத்துகிருஷ்ணன் அழைச்சா நீங்கள் நினச்சிக்காதீங்க. அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார்.
உங்களை தஞ்சாவூர்ல கூப்பிட்டு போட்டாங்க.
தஞ்சாவூருக்கு கூப்பிட்டு போனாங்க. இந்த தடவை என்ன தெரியுமாச்சு, இந்த தடவை என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்திரிகை எனக்கு வந்து புத்தக விழா பத்திரிகை அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சோன்னு நான் என்ன பண்ணேன், அந்த நூலக அணை இது இருக்குல்ல இயக்குனர், அவர் இப்போ கூப்பிட்டு இந்த பத்திரிகையை பாரு, யாரெல்லாம் வந்து பேசுகிறான்னு ஒரு லிஸ்ட் எடுத்து நீ யோசிச்சு அனலைஸ் பண்ணி எனக்கு சொல்லுன்னு. அவர் எனக்கு ஒரு மீம்ஸ் போட்டார். என்ன தெரியுமா, ஐயோன்னு பதில் போடல. அவர் அதுக்கு பதிலாக அந்த எமோஜி இருக்குல்ல, தலை கடிச்சிக்கிற எமோஜி, அது பதில், அதான் பதில். அப்படி என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, முன்னாடிலாம் வந்து புத்தக விழாலாம் 4 இடத்துல நடக்கும், 3 இடத்துல நடக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எல்லா மாவட்டங்களும் நடக்கும். எல்லா மாவட்டங்களும் நடத்தும்போது எல்லா மாவட்டங்களும் நடத்துறதுக்கு பேச்சாளர் வேணுமே. புத்தகம் எப்படி பேசுறதுக்கு ஆள் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை. 7 நாளைக்கு நடக்கணும், 10 நாளைக்கு நடத்தணும், 15 நாளைக்கு நடத்தணும், ஒரு நாளைக்கு 3 பேர் வேணும். எத்தனை பேர் இருக்காங்க ஆள். அப்போது ஒரே செட் ஆள் தான் சுற்றி சுற்றி வந்துட்டு ஒரு ஊராக போகிறதும் வர்றதும். இதில் பத்தாது என்னன்னா லோக்கல் அளவில் பேசணும்னு சொன்னாக்கா யார் யாரையோ கூப்பிட்டு எதையோ பேசி காலத்தை ஓட்ட வேண்டிய காலம் வந்துருச்சு. அவருக்கு எல்லாம் எப்பயுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எல்லாம் சீரியஸாக நடக்கும்.
ரெண்டாவது வரும்போது மூணாவது வரும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, it gets ஆப்வியஸாக டைலூட்டட். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசு ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் தலைமைனா கவனம் வந்து அதில் இருந்ததுனாக்கா அந்த திட்டம் ரொம்ப சிறப்பாக செயல்படும். ஒன்றும் அந்த நூலகத்தை கட்டி முடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நூலகத்தை கட்டி முடிக்கிறதுக்கு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சரும் நகராட்சித்துறை அமைச்சரும் எத்தனை தடவை வந்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சிறப்பாக கட்டி முடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய கவனத்தில் இருந்தால் தான் நடக்கும். அதற்கு பிறகு என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அது மெயின்டெனன்ஸில் இருக்கா இல்லையான்னு பார்க்கறது வந்து வேறு டிபார்ட்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அவர் கேட்டிங்கன்னா சொல்லுவார், என்ன சார் அது காசு வரல சார், இது காசு வரல சார், அது பண்ண முடியல சார், இது பண்ண முடியல. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை போய் பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்கன்னா பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஆனால் உங்களுக்குலாம் தெரியுமா என்னன்னு தெரியாது, அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கு மாத கட்டணம், மின்சார கட்டணம் வந்து 45 லட்சம் ரூபாய். எவ்வளோ பெரிய செலவு பாருங்க, அது எப்படி நடத்துறது? அப்போ இவ்வளோ பெரிய வேலை செலவு செய்து நான் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் உட்கார்ந்தாங்க ரூமில். தான் சொன்னேன் நான். என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு துறையை நான் நடத்துகிறோம்னு சொன்னால் ஒரு பர்பஸ்க்காக நம்ம செய்யணும், எல்லாரும் மக்களை அறிவான சமுதாயமாக நடத்தணும்னு சொன்னால் அது என்ன போய் சுருங்கி போகும் சமயத்தில் அப்படின்னா, வெறும் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற இடமாக சுருங்கி போகும். அந்த மாதிரி நடந்து விடக்கூடாது. அது மாதிரி நடந்து விடக்கூடாதுங்கிறது தான் அவர்கள் குழந்தைகளுக்கான பகுதியில் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பல பகுதியில் ஆரம்பிக்கிறதுனா முழுசாக நான் இன்னும் பார்க்கல. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து மதுரை மக்கள் அதனை பயன்படுத்தி அதில் வந்து பயனுற்றால் மட்டும்தான் இந்த திட்டம் எதற்காக செயல்படுத்தப்பட்டதோ அதில் வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். இல்லை என்று சொன்னால் அது மிகவும் அந்த பர்பஸ் சுருங்கி போய் வேற எங்கேயா போய்விடும். சரி, எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கேன் திருப்பி திருப்பி. இந்த புத்தகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா போராட்டங்களின் வரலாறு. மொத்தம் வந்து 48 போராட்டங்கள் 48 தானே, 48 போராட்டங்கள். இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வகைப்படுத்தி பார்த்தேன். அது அப்போ இருந்து ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் அந்த புள்ளி விவரங்களை எடுத்து எடுத்து எப்போ பார்த்தாலும் வகைப்படுத்தி வகைப்படுத்தி எதை பார்த்தாலும் வகைப்படுத்தி பார்க்கறது. பெர்னார்ட் கோன்னு ஒரு ஆந்த்ரபாலஜிஸ்ட், அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னார்னாக்கா, எவன் எப்படி பார்ப்பான் அப்படின்ட்டு. எப்படி பார்ப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பன்றி போகுதுன்னு வச்சுங்களேன், ஒரு எவனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஜுவாலஜி படிக்கிறவன் அவனா இருந்தானாக்கா அவன் என்ன செய்வானா, அதை பன்றியை பன்றியாக பார்ப்பான். அதே ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் பார்த்தான்னா அதை ப்ரோட்டீனை தான் பார்ப்பான். அவனுக்கு பன்றி உருவமே கண்ணுக்கு தெரியாது. அது மாதிரி எனக்கு வந்து இந்த எக்கானமிஸ்ட்ங்கிற முறையில் எதை பார்த்தாலும் லிஸ்ட்டை பார்த்தா அதை தொகுத்து பார்த்துடணும் உடனே, எத்தனை நம்பர் எதில் வருது, எந்த நம்பர் எத்தனை வருது. அது மாதிரி பார்க்கும்போது இந்த கட்டுரைகள் எழுதி எண்ணி பார்த்துட்டு இது எந்த வகையாக பிரிக்கலாம்னு சொல்லி எண்ணி பார்த்து வரிசையாக வகைப்படுத்திட்டே வரேன். கேட்லாக் பண்ணி பார்ப்போம்ல, அது மாதிரி பண்ணி பார்த்தா 48ல் 45 டைரெக்டாக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சமத்துவத்துக்கான போராட்டம். 3 இன்டெரக்டாக எப்படி அப்படின்னாக்கா போருக்கு எதிராக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதுல்ல, அதுவும் ஒரு வகையில் சமத்துவத்துக்கான போராட்டம் தான். இது சமத்துவத்துக்கான போராட்டம் தான் உலகம் முழுவதும் மனிதனை வந்து என்ன நினைச்சிட்டு போராட தூண்டிக் கொண்டே இருக்கிறது. அது ஆணுக்கும் பெண்ணுக்குமான இருக்கலாம், நிலத்துக்கானதாக இருக்கலாம், மதத்துக்கானதாக இருக்கலாம், அல்லது ஜாதிக்கு எதிரானதாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் வரலாற்றில் வந்து அதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. அது நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அது எது அவர்களை வழிநடத்துகிறது? அறம்னு ஒன்று இருக்குது. இது சரியில்லைதான்னு நினைக்கிறான். சரியில்லைதான் நினைக்கும் போது தான் இந்த போராட்டம் இருக்குது. சரி, இப்போ அப்படி பார்த்தா நம்ம வரலாறு எடுத்து பாருங்களேன். 100 வருஷம் வரலாறு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். 100 வருஷம் வரலாறுல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கையை கட்டி தலை குனிந்து துண்டை வந்து எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டு காலில் செருப்பு இல்லாமல் தெருவில் நடக்க முடியாமல் யாரையாவது கண்டா ஒதுங்கி நிற்க வேண்டிய ஒரு சமுதாயத்தில் அதுதான் வந்து என்னென்னா ஆர்டர் ஆஃப் the டே. இந்த ஆர்டர் ஆஃப் the டேல ஒருத்தன் யோசிக்கிறான், இது என்ன ரொம்ப அக்கிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதுக்கு அடிபணிய மாட்டோம்னு முதல்ல யோசிக்கிறதும், அதை பற்றி ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குவதும், அதை குறித்து பேசுவதும், அதுக்கு எவ்வளோ மன தைரியம் வேணும் யோசிச்சு பாருங்க. எனக்கு பெரியாருடைய பழைய பேச்சுக்களெல்லாம் படித்து பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன ஆச்சரியமாக இருக்கும்? நம்ம சாதாரணமாக சும்மா சொல்லிட்டு போகிறோம். என்ன சொல்லிட்டு போகிறோம்? அவர் வந்து அவர் மேல் மலம் வீசப்பட்டது, செருப்பு வீசப்பட்டது, அது வீசப்பட்டது. இப்போ நானும் கதை கருப்பழனிலாம் போய் பிளேனில் பறந்து போயிட்டு 3 ஸ்டார் ஹோட்டலில் தங்கிட்டு, என்ன இனோவா காரில் போயிட்டு ஏசி ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு தாங்களை குளிர் தாங்க யோசிச்சு பாருங்களேன்.
ஏசி ஆஃப் பண்ணுன்னு சொல்லிட்டு.
ஏசி ஆஃப்ல நிறுத்துன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஹாலில் இந்த மாதிரி லைட்டை போட்டு உட்காந்துட்டு என்ன இந்த மாதிரி கூட்டம் நடத்தி பேசிகிட்டு இருக்கோம். அவர் அந்த மாதிரி காலத்தில் போய் நின்றுட்டு, டேய் அறிவு காடா உங்களுக்குலாம், அது எத்தனை மணி நேரம்? 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம். ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய எதிர்ப்பு சீர்காழியில் அவர் வந்து வரவே கூடாதுன்னு சொல்லி. சீர்காழியில் மயிலாடுதுறையிலே ஞாபகம் இல்லை. அவர் சொல்கிறார், இல்லை நான் வரேன், யாருன்னா இதுனால நான் வந்துட்டே பேசுகிறேங்க. போய் ட்ரெயின் விட்டு இறங்குறாரு. ஊர் ஃபுல்லாக செருப்பு மாலை போட்டிருக்காங்க, கொடி வரிசையாக தெரு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, கொடியில் வந்து செருப்பை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. கோயிலில் கூட்டம் நடத்துறான். இவர் கோயிலில் போய் உட்காந்து வேற யாரையும் பேசாதன்றார். அவர் மட்டும் நின்று பேசுகிறார். எவ்வளோ நேரம் பேசுகிறார் தெரியுமா? 4 மணி நேரமா 5 மணி நேரமா? 5 மணி நேரம் பேசி முடிச்சதுக்கப்புறம் எவன்லாம் செருப்பு மாலை கட்டியிருந்தானோ அவ்வளோ பேர் அவருக்கு மலர் மாலை போடுறான். அப்போது அவருக்கு அந்த கருத்தில் வந்து எவ்வளோ தெளிவு வந்திருக்கணும். அப்போ அந்த போராட்டங்கள் வரும்பொழுது என்ன அப்படின்னா, அது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை கருத்தாக்கணும். முதல்ல ஒருத்தன் எவனா யோசிக்கணும் அதை பற்றி, இது சரியா சரியில்லையாங்கிற அறம் இருக்குல்ல, அந்த ஃப்ரேம் ஒர்க்கை வச்சு இது சரியில்லைன்னு ஒரு கருத்துக்கு வந்து அது குறித்து அவர் பேசுறதுக்கு தைரியம் வரணும். போய் பேசணும் மக்கள்கிட்ட. மக்கள் சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன போய் எடுத்தோன்னே நீங்கள் போய் சாமி இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா மனுஷன்? மதம் இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா? ஜாதி இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா? அப்போ வந்து என்னென்னா, பெண்களை வந்து நீங்கள் வந்து சமமாக நடத்துன்னு சொன்னால் ஏற்றுக்குவானா? எப்படி ஏற்றுக்குவான்? எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். அறம் சார்ந்து நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாம் சமம் என்று நாம் ஒரு புறம் சொல்லி கொண்டிருந்தாலும் இன்னொரு புறம் மிக ஸ்ட்ராங்காக அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அப்படி இல்லை, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சமமற்ற சமுதாயத்தை நாங்கள் நடத்துவோம், செயல்படுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் அதுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு. ஏன்னா இங்கே ஒருத்தன் வந்து ஒரு இதை சொல்லிட்டு இருப்பான், அமெரிக்காவில் வேற ஒருத்தன் சொல்லுவான், ஆஸ்திரேலியாவில் வேற ஒருத்தன் சொல்லுவான், ஆப்பிரிக்காவில் வேற ஒருத்தன் சொல்லுவான். இதற்கெல்லாம் பின்னாடி இன்னொன்று இருக்கு. என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார காரணங்கள்னு ஒன்று இருக்குது. ஒன்று வந்து இது வந்து அறம் சார்ந்த ஒரு விஷயம் நான் சொல்லும்பொழுது நான் நீ சமம் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த சமத்தை பேசாமல் இருப்பதற்கு ஒரு பொருளாதார காரணம் இருக்குது. அதுவும் இதுவும் பின்னி பிணைந்து இருக்கிறது. அப்போ நீங்க வந்து போராட்டங்களை நடத்தும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய போராட்டங்களோட வரலாறு படிக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்ன தெரிஞ்சுக்கலாம் நான் பேசும்போது என்ன சொன்னேன், எல்லா போராட்டமும் வெற்றி பெறுவதில்லை, எல்லா போராட்டமும் ஏன் வெற்றி பெறுவதில்லை அப்படின்னு அலசி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு விஷயம் தெரியும். என்ன தெரியுமா? இது ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடிய தொடர்புகள் இருக்குல்ல, அந்த தொடர்புகளை எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு எல்லாத்தையும் சேர்த்து காம்ப்ரஹென்சிவாக பேசுகிற இடங்கள்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த போராட்டங்கள் தொடர் போராட்டங்களாக இருக்கும். காலம் கடந்து போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி இல்லை என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக அந்த குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் ஒன்று வெற்றி பெறும் அல்லது தோல்வி பெறும். அப்படியே நின்று போயிடும். அதோட வரலாற்று ஒரு பதிவாக தான் இருந்து கொண்டிருக்கும். இப்போ கருப்பழனியப்பன் பேசும்போது வைக்கம் போராட்டத்தை பற்றி சொல்றாரு. வைக்கம் போராட்டம் முடிந்து விட்டதா? சொல்லுங்க. வைக்கம் போராட்டம் முடியலையே, இன்ன வரைக்கும் நடக்குது. என்ன நடக்குது? எத்தனை கோயில் இன்னைக்கு கூட நியூஸ் வந்து கோயில் என்ன அப்படின்னா, நாரன் தமிழ்நாடு ஏதோ ஒரு கோயிலில் தலித்த உள்ள விட மாட்டேங்கிறான்னு சொல்றது ஒரு விஷயம் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ அந்த போராட்டம் முற்று பெறுமா? முற்று பெறவே பெறாது. எப்படி வந்து ஜாதி என்கிற மனநோய் தீரும் வரை இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்க வேண்டும், தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதுதான் நம்முடைய. அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியது அப்படின்னா, ஏதோ ஒன்றை மட்டும் பேசுவது என்பது அல்ல. என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அறம்ங்கிற ஃப்ரேம்ஒர்க்கில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை மொத்தமாக வைத்து பார்க்க வேண்டும். இதில் இன்னொரு பெரிய புதிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழில்நுட்பம். முதல்ல எப்படி இருந்ததுன்னு கேட்டீங்கன்னாக்கா, பத்திரிகை பயணம் ரொம்ப கோச்சிட்டார். என்ன கோச்சிட்டார்? ப்ரூஃப் ரீடர் எவனும் வைக்கிறது இல்லை அப்படின்ட்டு. ப்ரூஃப் ரீடர் மட்டும் இல்லை, போகிற போக்கில் எடிட்டரே இருக்க மாட்டாங்க. இப்பவே இல்லை. முன்னெல்லாம் எத்தனை எடிட்டர் இருப்பாங்க தெரியுமா? ஒன்னொரு ஒரு எடிட்டர் இருப்பான். இப்பெல்லாம் எடிட்டர் கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதனால பார்த்தீங்கன்னா உங்களாம் ஞாபகம் இல்லை, ரொம்ப லீடிங் டெய்லிஸ், ரொம்ப மிகவும் மதிக்கக்கூடிய பத்திரிகையில எடுத்து பார்த்தீங்கன்னு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள்ட்ட எடிட்டிங் ஆள் இல்லை. எடிட்டிங்னாக்கா இங்கிலீஷ் தப்பாக இருக்குங்கிறது இல்லை, அது வரக்கூடிய மேட்டர் இருக்குல்ல, மேட்டர் சரியா தப்பான்னு யோசிக்கணும்ல இல்லையா? ஃபேஸ்புக்கில் இருக்கிறதுக்கும் பேப்பரில் வர்றதுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை ஒருத்தன் கியூரேட் பண்ணுறான். என்ன பண்ணுறான், இது எல்லாம் வருது சரி பண்ணி ஆத்தென்டிசிட்டி பார்த்து அவன் சொல்லும் போது நான் நம்புறோம். அதனால தான் சொல்கிறோம் அந்த பேப்பரில் வந்துருச்சு, இந்த நியூஸ் சொல்லிட்டான்னு சொல்லி அந்த அதுலேயே வந்து விட்டது இதுலேயே வந்து விட்டதுன்னு சொல்றது எதுக்கு காரணம் அப்படின்னா, அந்த ப்ராசஸ் அது போய் வந்ததுனால தான். ஒரு எடிட்டர் ஒருத்தன் இருக்கான், ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு இது இருப்பான், சப்ஜெக்ட் எடிட்டர் ஒருத்தன் இருப்பான், அவன்லாம் பார்த்து அதை சரின்னு சொன்னதுக்கப்புறம் அது வருங்கிறதுனால தான் அப்படி ஆத்தென்டிசிட்டி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, என்ன காரணம்? சர்க்குலேஷன் இல்லை. சர்க்குலேஷன் இல்லைன்னா பிரிண்ட்டுக்கு வந்து சர்க்குலேஷன் இல்லைன்னா என்ன ஆகுது அப்படின்னா, அவன் வந்து பொருளாதாரத்தில் வந்து பெரிய அளவு செலவு பண்ணதுனால அவன் என்ன செய்யறான்னா எல்லாத்தையும் குறைக்கிறான். முதல்ல ஹிந்துவுக்கு வந்து ஹிந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா 15 வெளிநாடுகள்ல உங்களுக்கு கரஸ்பாண்ட் இருக்காங்க. அநேகமாக ஒரு நாட்டில் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்களாம் ஞாபகம் இருக்கும், பைலன் போட்டு வரும். ஈரான்லேருந்து ஒருத்தர் எழுதுவார், லண்டன்லேருந்து ஒருத்தர் எழுதுவார், டோக்கியோலேருந்து ஒருத்தர் எழுதுவார், பெய்ஜிங்லேருந்து ஒருத்தர் எழுதுவார், வாஷிங்டன்லேருந்து ஒருத்தர் எழுதுவார். அது மாதிரி இந்தியாவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இருந்து ஸ்பெஷல் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துன்னு ஒருத்தர் இருப்பார், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒருத்தர் இருப்பார், ஆர்கியாலஜி ஒருத்தர் இருந்தார். ஆர்கியாலஜி ஒருத்தர் இருந்தார். நினைச்சு பார்ப்பீங்களா? உலகத்துல எங்கேயாவது ஒரு ஆர்கியாலஜிக்கல் ஃபைண்டிங் இருக்குனாக்கா அவர் தான் கியூரேட் பண்ணுவார். அதை இது எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது, இது எந்த இடத்துல இருக்குது, ஏன் முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் எழுதுவார். இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து ஆர்கியாலஜிக்கல் சரி அப்படின்னு ஒரு சொன்னானாக்கா அது இங்கிலீஷ் மட்டும் சரி பண்ணிட்டு போட்டு விட்டுருவாங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த மாதிரி ஒரு சரி வந்த போய் கொண்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியா வரும்பொழுது எல்லாம் செலிப்ரேட் செய்கிறார்கள். இப்போ வால் ஸ்ட்ரீட் போராட்டத்தை பற்றி முத்துகிருஷ்ணன் எழுதும்போது அந்த போராட்டம் முழுக்க முழுக்க எடுத்து செல்லப்பட்ட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்ஸ்ட்ருமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக சோசியல் மீடியா தான். அதுபோல் இப்போ பல இடங்கள் நம்ம மெரினாவில் நடந்த போராட்டமும் சோசியல் மீடியா வழியில யாரும் நோட்டீஸ் அடிச்சுலாம் ஒட்டல, ஃபேஸ்புக்கில் எழுதுனா எல்லா பையனும் வந்தால் வாட்ஸ்அப்பில் கதை போச்சு அப்படியே வந்துருந்துச்சுங்க. ஆனால் இதில் இன்னொரு பக்கம் இருக்குது, அதுதான் ரொம்ப டேஞ்சரான பக்கம். என்ன பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட் ட்ரூத். போஸ்ட் ட்ரூத்னா என்ன? போஸ்ட் ட்ரூத்னா என்ன கேட்டீங்கன்னா பொய்யாது, பொய் இருந்தால் உண்மை ஒன்று இருக்குல்ல. போஸ்ட் ட்ரூத்துக்கு பொய்யும் கிடையாது உண்மையும் கிடையாது. அதுதான் அதனுடைய விசேஷம் மட்டும் வர இருக்கக்கூடிய பெரிய டேஞ்சரு. என்ன டேஞ்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவனும் அதை காண்டு பார்த்து உண்மை பொய்ன்னு சொல்ல முடியாது, அதை பற்றி அவன் கவலையும் பட மாட்டான். அந்த உலகமே வேற. இந்த உலகம் என்ன அப்படின்னா, அந்த உலகம் வெரிஃபை பண்ணுறதுக்கு அது வேலை கிடையாது. அல்லது அது யாருக்கும் அத்தாரிட்டி அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கிறது தான். புல்ஷிட்டிங்னு சொல்றோம்ல, லை வேற புல்ஷிட்டிங் வேற. லை வந்து என்ன கேட்டீங்கன்னா ட்ரூத்னு ஒன்று ட்ரூத் எதிராக இருந்துச்சுன்னா சொல்றவனுக்கே தெரியும் என்ன சொல்றான், பொய் சொல்றான். ஆனா புல்ஷிட்டிங் பண்றவங்க என்ன தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் என்ன சொல்றானோ அதான் நிஜம் நம்புவான். இப்ப ட்ரம்ப் நம்பிட்டு இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, நான் ஜெயிச்சிட்டேன், ஏன்னா என்கிட்ட எலெக்ஷன் திருப்பிட்டாங்க அந்த சொல்லிட்டு இருக்கான். அவன் சுத்தி இருக்கவன் நம்புறான், போய் அங்க போய் கல்ல விட்டு அடிக்கிறான், சோடா பாட்டில் அடிக்கிறான், எல்லாம் பண்றான். திருப்பி வேற எலெக்ஷன் நிக்க போறாரு. அதுதான் வந்து ரொம்ப டேஞ்சரான இடம். இப்போ நீங்க அவன்கிட்ட போய் இவர் வேற கான்ஸ்டியூஷன் டெமோக்ரஸிலாம் வச்சுட்டு பாராட்டு இருக்காரு முத்துகிருஷ்ணன், என்னன்ட்டு அவன் போஸ்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதை கவலைப்படுவான் அவன். அப்போ நம்ம போராட்டம் என்பது எங்க இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் சமத்துவத்துக்கான போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற அதே வேளையில் நம்ம எந்த யாரோட போராட வேண்டியதுன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து சமத்துவத்துக்கு எதிரானவன்னு ஒருத்தன் சொல்றவங்க கூட நீங்க போராடிடலாம். இன்னொருத்தன் சமத்துவமே ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றான் பாத்தீங்களா, அப்படின்னா இதுக்குள்ளேயே அவன் பேச மாட்டான். இது உங்களுக்கு நல்லா புரியணும்னா என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அன்றாடம் நடக்கக்கூடிய விவாதங்களில் பங்கு பெறும் வலதுசாரிகள் இருக்காங்கல்ல, அவன் ஆங்கருக்கு அவனுக்கு சம்மந்தமே இருக்காது. கவனிச்சிருக்கீங்களா? ஆங்கர் தான் உளறிட்டு இருக்க மாதிரி இருக்கும் நம்ம பார்த்தாக்க. உண்மையில நான் ஆங்கர் நம்ம ஆள் இருக்காங்க கேட்பேன், ஐயோ நீங்க எப்படி எப்படி அப்படின்னு. என்னையே நிறைய பேர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா, இவங்க 9 மணி வரைக்கும் இருந்து எப்படி வந்து என்ன பண்றீங்க, வந்து என்ன பண்றேன்னு நான் சொல்ல மாட்டேன். அது கேட்பீங்க, நான் என்ன பண்றீங்க இல்ல. அப்போ அவங்க வந்து இந்த கேள்வி பதிலையோ அல்லது ரீசனிங்லையோ லாஜிக்லையோ எதுவுமே அவங்க அந்த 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 இதுல கிடையாது. அவன் இது நீங்க ஏதோ ஒன்று பேசிட்டு இருப்பீங்க, அவன் வேற ஏதாவது ஒன்று ஆரம்பிப்பான். அது வந்து அவன் பாட்டு அதை பேசிட்டே போவான். நீங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க, இருங்க அதுக்கு வரேன், அதுதாங்க வரேன், அதுக்கு அவன் வரவே மாட்டான் இல்லையா? இதுதான் அந்த உலகம். அந்த உலகத்துல நீங்க எப்படி நீங்க வந்து உங்களுடைய சமத்துவத்துக்கான போராட்டத்தை நீங்க எப்படி நடத்துவீங்க? இதுல அப்போ எவ்வளோ பெரிய சேலஞ்சு யோசிச்சு பாருங்க. அப்போ யாரெல்லாம் முன்னணியில் நிற்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். ஒன்று. ரெண்டாவது, தொழில்நுட்பம் மட்டுமல்ல, தொழில்நுட்பம் இதை வந்து இன்னும் என்ன செய்யணும், அக்சென்சுவேட் பண்ணணும். என்ன அக்சென்சுவேட் பண்ணணும் அப்படின்னா, ஒரு போட்டு விட்டான்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுல போய்கிட்டே இருக்கு. இப்போ பிரபாகர் பேசும்போது ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருனாக்கா, அதை பற்றிய புள்ளி விவரங்கள் வந்து நம்ம எடுத்து பார்த்து நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு. நம்ம அந்த புள்ளி விவரத்தை தேடி எடுத்து என்ன அதை அனலைஸ் பண்ணி நிஜம்தான் நான் பார்த்தா நான் அதை சொல்லிட்டு வர்றதுக்குள்ள இல்லாட்டா 100 கதைகள் போயிடும். இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்க, இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த போஸ்ட் ட்ரூத் உலகத்தை நிலைநாட்டுவதற்கு சிஸ்டமேட்டிக்கான எஃபர்ட் நடக்குது. இன்னைக்கு வரும்போது ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு வந்தேன். என்ன ஆர்டிகல் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா, அதோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளுடைய நியூ எஜுகேஷன் பாலிசி தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதில் வந்து ஒரு செக்ஷன் வச்சிருக்கான். அந்த செக்ஷனுக்கு பேர் என்ன தெரியுமா? Indian knowledge system. என்னது? Indian knowledge system. முன்னோர்கள் என்னது முட்டாள்கள் இருக்குல்ல, அந்த கோஷ்டி. அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி மகாபாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் எந்த கதை வேணாலும் அதுக்குள்ள போகலாமோ, எத்தனை விதமான ராமாயணம் தெரியுமா உங்களுக்கு? ராமாயணம் ஒரு ராமாயணம் கிடையாது, ஒரு புக்கே இருக்கு. என்ன எத்தனை விதமான ராமாயணம் இருக்கு உலகம் ஃபுல்லாக. அதுபோல் பல ராமாயணங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதில் நியூ எஜுகேஷன் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதற்கு என்ன வேண்டியதில்லை, சான்றாதாரங்கள்னு ஒன்றும் வேண்டியதில்லை, வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது, ப்ரூவிங்னு ஒன்று இருக்குது, டிஸ்ப்ரூவிங்னு ஒன்று இருக்குது, இந்த லாஜிக்கல் ஒரு ரீசனிங் இருக்குது. இப்போ கால் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபால்சிஃபிகேஷன் ஒன்று இருக்கணுங்க. என்ன ஃபால்சிஃபிகேஷன் இருக்கணும்? ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீ அதை ஃபால்சிஃபை பண்ணணும். அப்படி இருந்ததுனா தான் அந்த நாலேஜ் ப்ராக்ரஸ் ஆகுங்கிறது ஒரு மாடர்ன் அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் இந்த உலகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. எப்படி அப்படின்னா, ஜோசியத்தை நம்பருக்கு என்ன வேணும் கேட்டால் அதுவும் கணக்கு தான். என்ன கணக்கு அது? கடைசிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன சொல்லுவான், சூரியன் அங்கேயே இருக்குமா, அதை வச்சு எழுதுவியா கணக்கு? இப்போ இந்த மாதிரி ஒரு உலகத்தில் அதை இந்தியன் நாலேஜ் சிஸ்டம் செலிப்ரேட் பண்ணி அதை வந்து ஒரு பேசிஸாக வச்சு நாளைக்கு வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால், அர்த்தசாஸ்திர படிக்கிறான், கௌடில்யரை படிக்கிறான். யார் சொல்றா தெரியுமா உங்களுக்கு? Indian Council of Social Science ரிசர்ச்லேருந்து வரக்கூடிய இவாலுவேஷன் டீம் வந்து இங்கே இருக்கக்கூடியதை என்ன சொல்றான் கேட்டால், தமிழ்நாட்டில் மட்டும் வந்து திராவிடியன் மூவ்மெண்ட்டை பற்றி பேசுறீங்க, பெரியாரை பற்றி பேசுறீங்க, கௌடில்யர் அர்த்தசாஸ்திரத்தை ஏன் நீங்கள் படிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ இந்த போராட்டம் எங்கே போகுதுன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல போஸ்ட் ட்ரூத் உலகத்தை கட்டமைப்பதற்கு எல்லா இடத்துலையும் அரசுகளே முயற்சி செய்யுது. வலதுசாரிகள் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக அதை முயற்சி பண்றாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அது என்ன ஈஸி அப்படின்னா, அவர்கள் எதை செய்ய விரும்புகிறார்களோ அதற்கு அது மிகவும் ஏதுவாக இருக்கும், துணையாக இருக்கும். அதுல முத்துகிருஷ்ணன் இருக்கக்கூடிய அந்த 48 போராட்டம் இருக்குல்ல, அது எங்க நிற்க போகுது அப்படின்னு எனக்கு ஒரு மிகப்பெரிய கவலை இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு லீனியர் நெரேட்டிவ் இருக்குல்ல, ஏன்னா அது ஒரு அமைப்பு, அது சுரண்டுகிறது, அது அநியாயம் செய்கிறது, அதற்கு எதிராக நம் கருத்துக்களை உருவாக்குகிறோம், அதற்கு எதிராக குரல் எழுப்புவோம், பேசுவோம், ஒன்றிணைவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், தோல்வி அடைவோம் அப்படிங்கிற நேரட்டிவ் இருக்குல்ல, அது இன்னுமேல் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
இப்போ ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். இந்த எலெக்ஷன் டயத்தில் இப்போ பிரபாகர் சார் பேசும்போது ஒன்று சொன்னார், என்ன கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் 10 வருஷமா வச்சுக்கிட்டேன் நான். 10 வருஷமா இல்லை, அவர் வந்து 50-60 வருடங்களாக இது கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒரு கிளாசிஃபிகேஷன் தெரியுமா? 67க்கு முன்னு ஒன்று இருக்கு தெரியுமா? தமிழக வரலாற்றை பற்றி பேசும்போது என்ன சொல்லுவாங்க, 67க்கு முன் 67க்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் பார்த்து அதனால போயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. 67க்கு முன் 67 பின்னுன்னு ஒரு இது இருக்கு. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் மாதிரி 67க்கு முன் 67க்கு பின். யார் உருவாக்குனா, எதுக்கு உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை காலி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 67க்கு பின் எல்லாம் நாசமாயிடுச்சுன்னு சொல்றது. அந்த நேரட்டிவை சரி பண்றது தான் எனக்கு 15 வருஷம் வேலை. நான் எழுதின கட்டுரைகளும் புத்தகங்களும் எல்லா வேலையும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அப்படிலாம் இல்லையா, இங்க என்னென்னலாம் நடந்திருக்குன்னு சான்றுகளோட சொல்வது அப்படிங்கிறது. இதை நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இப்போ நீங்க சொன்ன கதையெல்லாம் ஆள் கூப்பிட்டு போயிட்டே இருக்காங்க. நான் சொல்லிட்டு இருக்கேன், இதை யாரும் ஒருத்தன் சொல்றது இல்லை, எல்லா பேரும் சேர்ந்து சொல்லுவோம். அதான் அதுல பெரிய பிரச்சனை. ஆனால் ஒருத்தன் சொன்னா கூட நம்ம சமாளிக்கலாம். பல ஆங்கிள் இருந்து வரும் இதே கிரிட்டிசிசம். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ரவுண்ட் அப்படி சுற்றி விட்டு அவன் பாட்ட போயிட்டே இருப்பான். அப்போ நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு, எனக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா இப்போ நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறது இல்லை, ஆனால் என்கிட்ட கேட்பாங்க, டெய்லி யாராவது ஒருத்தர் கேட்பாங்க. ஒன்று ஆங்கராக கேட்பாங்க, இல்லை பார்ட்டிசிபேட் யாராவது கேட்பாங்க. நான் சொல்றது மாதிரி என்கிட்ட கேட்காத, வாய்க்கு வந்து அடிச்சு விடு. வரும்போது பாருங்க, ஏன்னா அவன் தான் பண்றான், நீ ஏன் தான் பண்ணிட்டு இருக்க, என்ன வேற ஏன் வேலை வாங்குறீங்க? நான் போய் தேடி அதை எடுத்து கணக்கு போட்டு ஏதாவது சொல்லணும். நான் சொல்றதையோ அதெல்லாம் இல்லையா 3% தான் சொல்லி அப்போ என்கிட்ட அப்படி சொன்னா அதோட போய், ஏன்னா அவனும் அதை போய் பார்க்க போறது இல்லை. அவன் பார்க்கறதுமா நினைக்கிறீங்களா? ஏன்னா அவனுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. அவன் சொல்றது திருப்பி அந்த பதிலாக தான் முடிஞ்சு போக போட்டு போயிட்டே இருப்பான். அவன்கிட்ட போய் நீ சொன்னது தப்பா இருந்ததுனால அதை பற்றி கவலைப்பட மாட்டான். அப்படியே தொடச்சி போட்டு அவன் பண்ண போயிட்டே இருப்பான். ஏன்னா அந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். அந்த உலகத்தில் நாம் வசித்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் தான் நம்ம இந்த போராட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். அப்பொழுது நம்ம வியூகங்கள் என்னவாக இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகமா இருக்குன்னு, நான் செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செய்யறோம்னா அர்த்தம் இருக்குமா இல்லையானே தெரியல எனக்கு. நான் போய் இருக்கிற டேட்டா எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி அனலைஸ் பண்ணி இதுக்கு பதில் சொன்னா யாராவது 10 பேர் கேட்டீங்கன்னா பெரிய விஷயம். கருமஞ்சன் சொல்லிட்டு இருக்காரு, அப்படின்னா ஆதாரபூர்வமாக தான் சொல்லுவார். ஆதாரபூர்வமாக சொல்றதுக்கு தேவை இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சோசியல் மீடியாவில் இப்போ அப்படி ஓடி இருக்கு. அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் எப்படி இந்த சமத்துவத்துக்கான போராட்டம் இது வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. அதை எப்படி நாம் முன்னெடுக்க போகிறோம், என்ன வழியில் முன்னெடுக்க போகிறோம் என்பதெல்லாம் நாம் முன்னெடுக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகள். நமக்கு வந்து அது தெரியல என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ வேகமாக இது அன்ஃபோல்ட் ஆகிட்டே இருக்கு.
தொழில்நுட்பமும் அதில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் எப்படி நம்ம செய்திகள் சென்று சேர்க்கின்றன அப்படிங்கிறதும் எல்லாம் போயிட்டு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் கூட்டம் போட்டு அரங்கு கூட்டம் போட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ரேர். கருப்பண்ண சொன்ன மாதிரி மதுரை நகரத்தில் இந்த மாதிரி ஒரு கூட்டங்கள் அப்படி பேர் வந்துருக்கிறது. சென்னையில் நீங்கள் சொன்னீங்கல்ல, சென்னையில் வந்து 20 பேர் வந்தால் பெரிய விஷயம், 30 பேர். அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா நூற்றாண்டு வந்து இவ்வளோ பெரிய அரங்கம் இல்லை, ஒரு அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்தில் வந்து கூட்டம் நடத்தணும்னு நாங்களாம் ரொம்ப பயப்படுவோம். ஏன் பயப்படுவோம் அப்படின்னா, என்னடா பண்ணுறது, என்னடா பண்ணுறது, அது ஒன்று இன்னொன்று என்ன செய்வோம், வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கதவை சாத்தி போடுறது. வெளியில போலீஸ்காரன் கதவை திறக்க மாட்டாங்க. வெளியில போலீஸ்காரன் இருக்காங்கல்ல, போட்டு அவன் என்ன கதவை சாத்தி உள்ளே போங்க காசு அதாவது மீட்டிங் வரைக்கும் உள்ளதான் இருக்கும். அப்படிதான் நடக்குது. அது வந்து கலைஞர் கடைசியில் இருக்கும்போதே அது மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஆரம்பிச்சிச்சுனாக்கா, அவர் வந்து மேரினால கூட்டம் பேசி என்ன, அப்புறம் சென்னா நகரில் வந்து புல்லாரெட்டி அவனியில் பேசி, அப்புறம் மயிலை மாங்கொல்லையில் பேசி, அப்படியே பேசி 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 கடைசியில் எங்கே வந்துச்சுன்னா, அவர் கடைசியில் இல்லை, கலைஞர் அரங்கத்தில் தான். அதுக்கே என்ன தெரியுமா செய்யணும், ஆள் வந்து ஆள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருப்பாங்க. அப்படியே அந்த மாதிரி அது மாறிக்கிட்டே இருக்கு, குறைஞ்சிட்டே வருது. ரெண்டாவது வந்து என்ன அதை காம்பன்சேட் பண்ணி, என்ன காம்பன்சேட் பண்ணி, இந்த இப்போ படம் எடுக்கிறாரு, சுருதி எடுக்கிறாரு, அவர் போய் நாளைக்கு போடுறாங்கன்னா அதை ஒரு 10,000 பேர் பார்ப்பான். நம்ம இந்த ஹால் இருக்கவங்க தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா கால ஓட்டத்தில் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது இல்லை. ஆனால் இந்த மாற்றங்களோடு தான் நம்ம வந்து இதை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க போகிறோம். இந்த மாற்றங்களோடு தான் நாம் வந்து இதை பயணிக்க போகிறோம். ஆகவே நாம் இந்த போராட்டங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நமக்கு நடைபெற வேண்டும் என்று சொன்னால் அதை எப்படி கொண்டு போகிறோம், அதை எப்படி செயல்படுத்த போகிறோம் என்பதையெல்லாம் நாம் யோசிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம் என்று கூறி இந்த புத்தகத்தை மிகச் சிறப்பாக எழுதி வெளியிட்டிருக்கும் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது பாராட்டுகளை தெரிவித்து, அதை மிகச் சிறப்பாக இந்த நூலகத்தில் எழுதுவதற்கு இந்த நூலகத்தில் இருக்கக்கூடிய ஏற்பாடுகளுக்கும் நான் நன்றி தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.